ரசங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். இது கொண்டக்கடலை ரசம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தண்ணி இந்த சட்டியில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து ஒரு வெங்காயம், 5 பச்சை மிளகாய், உப்பு வந்து கல் உப்பு போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 15 பூண்டு, பெரிய பூண்டு, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் உள்ள புளியை கரைச்சி வச்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசத்துக்கு தேவையான பொடியை அரைச்செடுக்க போகிறேன். நான் கொஞ்சோண்டு ஒரு காக்கரண்டி பெருஞ்சீரகம் போட்டுட்டு, பெரிய கரண்டியால் 2 கரண்டி மல்லி, பெரிய கரண்டியால் 1 கரண்டி மிளகு, காக்கரண்டி நச்சீரகம். சரியா? இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து நல்ல பவுடராக்கி அடிச்சிருங்கோ. இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த பூண்டோட கொண்ட கடலை கொஞ்சமாக அவிச்சு வச்சது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் போட்டு ரெண்டையும் வந்து இடித்து எடுத்துருவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் பூண்டும் இந்த கொண்ட கடலையும் நல்ல வடிவாக இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுருவோம். பார்த்திங்களா? இப்போ இடித்து எடுத்து வச்சாச்சு. இஞ்சால வந்து தண்ணி பாருங்க கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து அந்த வெங்காயம் ஒரு 10 நிமிஷமாக அந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வேக விட்டு நான் விட்டுவிட்டு இப்போ வந்து இந்த இடித்து வச்ச கொண்ட கடலையும் பூண்டும் போட்டதை வந்து அதை இதில் போட்டுருவோம். போட்டுட்டு வடிவாக அதை வந்து கிளறி விட்டுட்டேன். கிளறி போட்டு இப்போ வந்து ஒரு துண்டு பெருங்காய கட்டி உங்கள்கிட்ட இருந்தால் பவுடர் இருந்தாலும் போடலாம், பெருங்காய கட்டி போடுங்கோ. ஏன்னா கொண்ட கடலை ரசம் அண்டைகளை வந்து பெருங்காயம் கண்டிப்பாக போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்ச பொடியை போட்டுருவோம். போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி போட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி வடிவாக கலந்து விடுங்கோ. ஒரு கொதி வரட்டும். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். ஆரோக்கியமானது, சத்தானது, டேஸ்டானது. இப்போ கரைச்சி வச்ச புளியை அப்படியே போடுறேன். அப்படியே விட்டுட்டு இப்போ இதே வந்து வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்து விடுங்கோ. உப்பு பார்த்து தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போடுங்க. நான் கல் உப்பு போட்டேன்னா கல் உப்பு போட்டால் கொஞ்சம் காரம் கூட, அதே நேரத்தில் ருசியாகவும் இருக்கும். அதனால் கல் உப்பு போட்டேன் நான். பாருங்கோ, இந்த மாதிரி பூண்டெல்லாம் பாருங்கள் மிதக்குது. அப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த நல்லா ஒரு கொதி, அவ்வளோதான். இதோட வந்து நிப்பாட்டிடணும். இப்போ அடுப்பை நான் நிப்பாட்டிட்டேன். அந்த அந்த சூட்டில் தான் இப்போ கொதிச்சு கொண்டிருக்குது. நான் இப்போ வந்து இது ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். சரியா? இப்போ 2 நிமிஷம் மூடி விட்டு இப்போ திறந்துட்டேன். திறந்து போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை மட்டும்தான். என்ன சொன்னால் அதுக்கு மல்லியில் நான் போடலை. என்ன சொன்னால் மல்லியில் போட்டால் இந்த கொண்டக்கடலை ரசத்தோட தன்மை மாறிடும். அதனால் அருமையான ரசம் பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. சும்மாவே குடிக்கலாம். சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிடக்கல, சோறுக்கெல்லாம் விட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். நான் இப்போ அந்த குடிச்சு பார்க்க போகிறேன். அவ்வளோத்துக்கு சூப்பராக வந்திருக்கு. வாங்கோ இந்த ரசத்தை, கொண்டக்கடலை ரசத்தை குடிச்சு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டக்கடலை ரசம் குடிச்சு பார்க்கணும், அந்த மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் மிளகு எல்லாம் அந்த காரம் எல்லாம் சரியாக இருக்குது. இதுக்கு எண்ணெய் ஒன்றும் தேவையில்லை. அப்படியே தண்ணியை கொதிக்க வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சேன் ஒரு 10 நிமிஷம். பிறகு மற்ற ஒவ்வொரு ஐட்டங்களையும் போட்டு எடுத்தது. பிறகு வந்து அதை வந்து இந்த மாதிரி சூப்பரான கொண்டக்கடலை ரசம் சத்தாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். சும்மாவும் குடிக்கலாம். இந்த குளிருக்கு நல்ல இதமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பாருங்கோ. அந்த மாதிரி அருமையாக வந்திருக்கு. வேறு என்ன, இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.